கழிவு நீர் ஓடுற காவாயா, அது நன்னீர் ஓடுற நதியா? கழிவு நீர் ஓடுற சாக்கடையா, அதை காவாயா மாத்தின மகத்தான பெருமக்கள் யார்? நீதிமன்றம் சொல்லிருச்சுங்கிறீங்க. நீதிமன்றம் தான் சொல்லுச்சு எங்கள் காவிரியில தண்ணி கொடுக்க சொல்லி. நீதிமன்றம் தான் சொல்லுது முல்லை பெரியாற்று நதிநீர் அணை, அந்த அணை வந்து உரிமையா உறுதியா இருக்கு, இடிக்க வேணான்னு. நீதிமன்றம் சொல்லுது நீட்டை எழுதுங்கன்னு. கேட்டுட்டு இருந்துட்டீங்களா? இல்ல நீட்டை நாங்க நீக்குவோம் அது ஏன் சொல்றீங்க? இல்ல நீதிமன்றம் சொல்லிருச்சு ஒன்றும் செய்ய முடியாது அப்படி சொல்ல நீங்க அப்படி சொல்ல கொடுமை இதெல்லாம். இந்த இடத்த என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டா அதுக்கு பதில் இல்லை. பூங்கா அமைக்க போறோம், நடைப்பயிற்சி போறதுக்கு வந்து இந்த ஒரு இடம் தானா? கூவம்ங்கிறது நதியா சாக்கடை காவாயா? கூவம்ங்கிறது நன்னீர் ஓடுகிற நதியா அல்லது சாக்கடை? கழிவு நீர் ஓடுற காவாயா அது நன்னீர் ஓடுற நதியா? கழிவு நீர் ஓடுற சாக்கடையா அதை காவாயா மாத்தின மகத்தான பெருமக்கள் யார்? எந்த இடமே நீங்க என்னோட இப்படி என்னோட வாகனத்துல பயணிக்கிறீங்களா? எந்தெந்த இடங்களை ஆக்கிரமிச்சு ஆக்கிரமிச்சு இதே ஆறு எந்தெந்த இடங்களை ஆக்கிரமிச்சு யார் யார் கட்டிருக்கா நான் காட்டுட்டா என் கூட வர்றீங்களா? அதெல்லாம் ஏன் தொல்ல, ஏன் தொடல? ஏன்னா அவனுக்கு அரசியல் வலிமை அதிகார ஆதரவு இருக்கு, அதனால தொட மாட்டேங்கிறான். இவன் எளிய மக்கள், வெறும் ஓட்டர்ஸ், அவ்வளவுதானே.
இந்த பகுதி மக்களோட பெரும் குற்றச்சாட்டு, தனிநபருக்காகவே இந்த இடம் இடிக்கப்படுதுன்னு சொல்றாங்க.
அதுல சந்தேகம் இல்லையே. நீங்க பல இடங்கள்ல அங்க இடிச்ச போது நான் போய் போராடினேன். அது ஒரு முதலாளி அவர் கட்டி இருக்கிற குடியிருப்புகளுக்கு முகப்ப தடுக்குதுன்னு தான் இடிச்சாங்க. இங்கேயே காசாக்கராண்ட மாதிரி பெரிய பெரிய முதலாளிகள் கட்டி இருக்கிறதுக்கு இது தொல்லையா இருக்குது, அதான் இடிக்கிறாங்க. அவ்வளவு நதிநீர்களை நீர்நிலைகளை பாதுகாக்கிற பெருமக்கள் யாராவது மனச்சான்றோட சொல்ல சொல்லுங்க பாப்போம். ஏ நீ அவ்வளவு பெரிய பெரிய அப்பாடாக்கர், நீ பெரிய நீர்நிலையை பாதுகாக்கிற வெங்காயம் எதுக்கே பள்ளிக்கரணை ஏரியா குப்பை கொட்டு முன்ன? எதுக்கு முன்ன? இயற்கையின் அரும்பெரும் கொடை பள்ளிக்கரணை ஏரி. கடல் நீர்மட்ட அளவுக்கு உலகத்துல எந்த இடத்துல அப்படி அமையாது. அப்படி ஒரு சதுப்பு நிலை ஏரி. உலகில் பல்வேறு நாடுகளிலிருந்து பறவைகள் பறந்து வந்து தங்கி முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு பறந்து போன ஒரு வாழ்விடத்தை பள்ளிக்கரணை ஏரியை குப்பமேடாக்கினவன் யாரு? எந்த கொம்பாதி கொம்பனும் சரி செய்ய முடியாது. நீ அந்த பள்ளிக்கரணை ஏரியை குப்பையை கொட்டி ஆக்கிரமிச்சது யார்? யார்கிட்ட பதில் இருக்கு? இது ஆக்கிரமிப்பு பேசுற பெருமக்கள் இந்த நீதிமன்றம் அதுக்கு ஒரு உத்தரவு தருமா? தருமா? எப்படி இந்த நீர்நிலை எப்படி நீ ஆதரிச்ச? அந்த ஏரியை நீ எப்படி மூடின? எப்படி மூடின? குப்பையை போட்டு மூடி தள்ளிட்ட.
நீங்க நீர்நிலையை பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க, பாதுகாக்கிற பெருமக்கள் நீங்க. நீர்நிலையை நாங்க அப்படி பாதுகாக்கிறோம் அப்படின்ட்டு. ஏய், வள்ளுவர் கோட்டம் இதுல கட்டியிருக்கு? நீரின்றி அமையாத உலகுன்னு பாடினவன் கோட்டம் எதுல கட்டியிருக்கு? அந்த பகுதிக்கு பேர் என்ன? Lake area. லேக் எங்க? லேக் எங்கன்னு கேளு, அங்கிட்டு போறியாம்பா. ஏரியா ஏரிய தூத்து குடியிருப்பை கட்டிட்டு பேரு லேக் ஏரியா, ஏரி பகுதின்னு வச்சுட்டு போயிட்டேன். செஞ்ச பெருமக்கள் யாரு? அதுக்கு ஒரு உத்தரவு வாங்கி இடிச்சிருமா? இங்க வாழ்ற எல்லாரையும் வெட்டிடுமா? நேர்மையான ஆட்சியாளன், ஒரு நீதிமான் இதுவரை செய்த தவறு சரி, அது அரசு தவறு இருக்கு. அன்னைக்கு இருந்த அதிகாரி ஆக்கிரமிக்கும் போது இருந்துட்டு, அன்னைக்கு இருந்த அதிகாரம், அன்னைக்கு இருந்த கவுன்சிலர், அன்னைக்கு இருந்த மாவட்ட ஆட்சியர், அன்னைக்கு இருந்த வட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர், அன்னைக்கு இருந்த அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் விட்டா வாங்கி தின்ட்டு. இனிமேல் இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்கணும், அதுக்கு ஆக்கிரமிக்க விடக்கூடாது. அப்படிதான் நீ நடவடிக்கை எடுக்கணும். அதை விட்டுவிட்டு 60 வருஷம் வாழ்ந்தவனை இடிச்சு வெளில போடான்னா இனிமே எங்கேயும் ஆக்கிரமிக்க மாட்டீங்க, ஆக்கிரமிப்புகளை தடுத்துடுவீங்க நீங்க. நான் ஒரு பட்டியல் வெளியிடுறேன், எத்தனை பல்கலைக்கழகங்கள் எத்தனை கல்லூரிகள் நீர்நிலைகள் ஆக்கிரமிச்சு விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்குன்னு. இடிச்சிருவீங்களா? இடிப்பீங்களா? பாப்போம். இது குரல் இல்ல, அவனுக்கு நாதி இல்ல, அவன் வெறும் வாக்காளன் ஆயிட்டான். அவனுடைய கண்ணீருக்கோ கவலைக்கோ கதறலுக்கோ இங்கே மதிப்பு இல்லை. அது கேட்கறதுக்கு காதுகளும் இல்லை, பார்க்கறதுக்கு கண்களும் இல்லை. அது ஒண்ணும் பேசி என்ன இருக்கு?
இதே பிரச்சனைக்கு நீங்க இதுக்கு முன்னாடியே குரல் கொடுத்திருக்கீங்க, பேசியிருக்கீங்க.
ஆமா, இதுக்கு முன்னாடி வந்து போராடி தடுத்து இவ்வளவு நாள் நீட்டிச்சு வச்சோம்.
ஆனா இப்ப இடிச்சுட்டாங்க.
இப்ப திடீர்னு நான் வந்து எங்க அப்பாவோட நினைவுக்கு போயிட்டேன். அப்புறம் மே 18 கூட்டம் வந்த அதுலேயே நான் வந்து ஒரு வாரம் வெளியூர்லேயே பயணம் பண்ணிட்டேன். அது சென்னையில இருந்தா இங்க வந்து படுத்திருப்பேன்.
ஆக்கிரமிப்பு குடியிருப்பு.
சென்னையில இருந்திருந்தேன்னா இங்கே உட்காந்துருந்தேன் இடி பாப்போம்.